தனுசு ராசி அன்பர்களே, ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதி இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இந்த வாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள், நல்ல மங்களகரமான நிகழ்ச்சிகள், குழந்தைங்களோட முன்னேற்றம் அப்படின்னு குடும்பத்தில் வந்து இந்த வாரம் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும். குழந்தைங்களை சம்மந்தப்பட்ட மகிழ்ச்சியான செய்தி கூட உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏதான வீட்டில் வந்தால் கூட அதை வந்து நீங்கள் நேரடியாக அணுகி அதை வந்து சமாளிக்க பாருங்கள். ஒரு சில பேருக்கு பூர்வீக சொத்து தொடர்பான இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே தீரும். இந்த வாரம் வந்து புதிய முயற்சினால் வியாபாரத்தில் வந்து நல்ல வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பழைய கடன், லோனு இதெல்லாம் வந்து தீர்க்கறதுக்கு நல்ல திட்டம் போடுவீங்க. அது இந்த வாரத்துக்கு வந்து நல்லபடியாக அது உருவாகும். வேலையில் ப்ரொமோஷனுக்கு, வெளிநாடு போ போக்குவரத்து அது மாதிரி வெளிநாடு போகிறதுக்கு அப்படி முயற்சி பண்ணுறவங்களுக்கு, இந்த மாதிரியான ஆளுங்களுக்கெல்லாம் வந்து நல்ல இந்த வாரத்தில் நல்ல முன்னேற்றமான செய்திகள் எல்லாமே கிடைக்கும். வியாபாரிகளுக்கு இன்கம் அதிகரிக்கும். பழைய பொருட்களை வந்து விற்கிறவங்களுக்கு அவங்களுடைய முயற்சிக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நீண்ட தூர பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தலைவலி அது மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். அது வந்து உடனே காம் சரி பண்ணிக்கங்க. மாணவர்களுக்கு வந்து கல்வி படிக்க படிப்பில் வந்து உங்களுடைய முயற்சி அதிகமாக இருக்கும். நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க, இல்லை வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான முயற்சி பண்ணுறீங்க, இதுக்கெல்லாம் வந்து நல்ல வெற்றி கிடைக்கும். அந்த வாரத்தை பொறுத்தவரை வியாழக்கிழமை அன்னைக்கு விநாயகரை வழிபட்டிங்கனாலே எல்லா பிரச்சனைகளும் குறைஞ்சு மன நிம்மதி அதிக அதிகரிக்கும். நன்றி.